Hi friends, welcome to M P Y views. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த சாய்பாபா கோயில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் அவங்க அம்மாவுக்காக பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட இந்த சாய்பாபா கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Chennai Korattur bus depot back சைடில் இருக்குது. உள்ள கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு விஜயோட அம்மா வார வாரம் வியாழக்கிழமை வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கோயில் அமைவதற்கு முக்கியமான காரணம், இது ரொம்ப நாள் தளபதி அம்மாவோடைய ஆசை, விஜயோட இடத்துல ஒரு சாய்பாபா கோயில் கட்டணுன்ற ஆசை, அதையும் நிறைவேற்றி கொடுத்தார் தளபதி விஜய். கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் சாய்பாபா அருள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.